Welcome to Nila's Kitchen. இப்போ நான் சீடை பண்ண போகிறேங்க. உப்பு சீடை. வறுத்த அரிசி மாவு 1 கப்பு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், தேங்காய் பூ 2 ஸ்பூன், பட்டர் 1 ஸ்பூன், சீரகம் கொஞ்சம், பெருங்காயம், உப்பு. இப்போ நாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவு போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு மாவு, தேங்காய் பூ 2 ஸ்பூனு, பட்டர் 1 ஸ்பூனு, சீரகம் கொஞ்சம், பெருங்காயம், உப்பு. இது நல்லா அழுத்தமாக நல்லா இதெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதில் இதை நல்லா பிசைஞ்சிக்கிறேன். தண்ணி தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். பிசைஞ்சிக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். அவ்வளோதாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம உருட்டிக்கணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு உருட்டிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இதை குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரொம்ப உருட்டாமல் லேசாக ஒரு விரிசல் விடுற மாதிரி இருந்தால் சீடை வெடிக்காது. இப்படி லைட்டாக அப்படி உருட்டி உருட்டி போட்டுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சீடை உருட்டி ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ நான் பொரிச்சுக்கிறேன். இதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இன்னொரு தடவை எண்ணெயை காய வச்சு இன்னொரு தடவை போடுறேன். அப்போ ஒரு மொறுமொறுப்பு வரும். இது கொஞ்சம் அடுத்த இடுக்கு போட்டுக்கிறேன். இப்போ நான் இதை போட்டு எடுத்துக்கிறேன். இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப எண்ணெய் ஆறிடும். இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப முதல்ல பொரிச்சதை நான் ரெண்டாம் தடவை போட்டுக்கிறேன். எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு திருப்பி ஹீட்டானோடனே போடலாம். முதல் ஈடு எடுத்தது, இது ரெண்டாவது பொரிச்சது. இதை எடுத்து வச்சுட்டேன். இது முதல்ல பொரிச்சதை எண்ணெயில் திரும்ப போடுறேன். ஆயிடுச்சு, சீடை ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கிறேன். இப்போ இதை செகண்ட் டைம் போடுறேன்.
இப்போ எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், பொரித்து எடுத்து வச்சிட்டேன். அவ்வளோதாங்க, உப்பு சீடை ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்கு இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாமி கும்பிடுங்க. Thanks for வாட்சிங்.